எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தூரமான இருதயம். வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. மத்தேயு 15:8. ஒரு அம்மாவுக்கு 2 மகன்கள் ஒரு மகள் இருந்தார்கள். தகப்பன் மிகுந்த குடிகாரன். எப்பொழுதும் மனைவி பிள்ளைகளை அடித்து துன்புறுத்துவான். ஒரு முறை அந்த அம்மா மிகுந்த கண்ணீர் விட்டு கதறி, நானும் என் பிள்ளைகளும் விஷம் குடித்து சாக வேண்டும் என்று நினைத்து கடைக்கு சென்று விஷம் வாங்கி வந்தாராம். பிள்ளைகளுக்கு பாயாசம் ரொம்ப பிடிக்கும். சுட சுட பாயாசம் செய்து அதில் விஷத்தை கலந்து தன் 3 பிள்ளைகளுக்கும் கொடுப்பதற்காக அவள் காத்து கொண்டிருந்தாள். பிள்ளைகள் பள்ளி விட்டு முடிந்து வரும், அப்பொழுது குடும்பமாய் சாப்பிட்டு சாக வேண்டும் என்று ஒரே தீர்மானத்தோடு வைராக்கியத்தோடு காத்திருந்தாளாம். அப்பொழுது கதவை தட்டும் சத்தம் கேட்டது. பிள்ளைகள் தான் வந்திருப்பார்கள் என்று நினைத்து கதவை திறந்தாள். அப்பொழுது அங்கே ஒரு மிஷினரி அம்மா, ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார் என்று சொல்லி உள்ளே வந்தாராம். அவர்களோடு பேசி கொண்டிருக்கும்போது, நீ மரித்தால் எங்கே செல்ல போகிறாய் என்று அந்த தாயிடம் சாதாரணமாக கேட்டார்களாம். அப்பொழுது அந்த தாய் கதறி கதறி அழுதாராம். அம்மா, இன்னும் கொஞ்சம் தாமதமாய் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா என் பிள்ளைகள் வந்திருப்பார்கள். நானும் என் பிள்ளைகளும் இந்த விஷம் கலந்த பாயாசத்தை சாப்பிட்டு இறந்திருப்போம் என்று அழுது கொண்டே சொன்னார்களாம். அவர்கள் இருதயம் பல்வேறு கவலையினாலும் பயத்தினாலும் ஆண்டவரை அறியாமல் தூர போய்விட்டது. ஆம் பிரியமானவர்களே, நமது வாயின் வார்த்தைகளால் நான் பிள்ளைகளை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறோம். ஆனால் இருதயத்திலோ அவர்களை நேசிக்கும் தன்மை அந்த அம்மாவுக்கு தூரமாக இருந்தது. தன் பாவத்தை உடனே அறிக்கை செய்தாள். கணவனுக்காக அந்த மிஷினரி அம்மாவோடு இணைந்து ஆண்டவரிடம் மன்றாடி ஜெபித்தாள். தன் தவறை உணர்ந்த கணவன் தன் மனைவி பிள்ளைகளோடு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெற்று ஆலயம் சென்று ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய தங்களை முழுவதுமாக அர்ப்பணித்தார்கள். ஆண்டவர் பணியில் குடும்பமாய் அவர்கள் செய்து மகிழ்ச்சியோடு ஆண்டவரை மகிமைப்படுத்தி வருகின்றனர் இன்றும். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாயின் வார்த்தைகளால் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறோம், ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம். ஆனால் நமது இருதயம் ஆண்டவருக்கு நெருக்கமாக இருக்கிறதா, தூரமாக இருக்கிறதா என்று நாம் சற்று சிந்திப்போம். நமது வாயின் வார்த்தைகளால் விசுவாச அறிக்கையெல்லாம் செய்கிறோம். ஆனால் நமது இருதயமோ உலக பிரகாரமாய் நாம் என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் என்று நமக்கு நாமே திட்டம் தீட்டிக் கொள்கிறவர்களாய் இருக்கிறோம். தேவ சித்தம் நம் வாழ்க்கையில் நிறைவேறும் என்று அவரது இருதயத்திற்கு அருகில் நாம் இருக்கிறோமா, தூரமாய் விலகி இருக்கிறோமா என்பதை இந்த நாளில் ஆண்டவரிடத்தில் கேட்போம். ஆண்டவரே, அந்த தூரமாய் இருக்கிற என் இருதயத்தை மாற்றி உம் அண்டை கிட்டி சேர்வதற்கு எனக்கு இரக்கம் செய்யும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்போம். நிச்சயம் ஆண்டவர் நமக்கு அனுகிரகம் செய்வார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் வாயினால் ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் சேர்ந்து எங்கள் உதடுகளினால் உம்மை கனம் பண்ணுகிறோம் அப்பா. ஆனாலும் எங்கள் இருதயமோ உம்மை விட்டு வெகு தூரமாய் காணப்படுகிறது. இந்த நிலையை எங்களை மாற்றி ஆண்டவரே உமது கிட்டி சேரவும் உமது இருதயத்திற்கு அருகில் நாங்கள் இருப்பதற்கும் எங்களுக்கு கிருபை செய்யுங்க இயேசப்பா. அப்படிப்பட்ட விசுவாச வாழ்வை எங்களுக்கு தாரும். என் தேவன் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நீர் இந்த உலகத்தில் எங்களை படைத்த நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.